அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மீகாயில் அலைஹி வஸல்லம் மலக்குகளில் மிக முக்கியமானவர், அல்லாஹு தஆலாவிற்கு மிக நெருக்கமானவர். மீக் என்றால் அடிமை என்பது பொருள். ஈல் என்பது அல்லாஹ்வுடைய பெயரை குறிப்பதாகும். அல்லாஹ்வுடைய அடிமை என்பது அவருடைய பெயரான மீகாயில் என்பதற்கு பொருளாகும். எவ்வளவு முக்கியமானவர் என்பதற்கு அல்லாஹு தாலாவுடைய இந்த திருவசனம் போதுமானதாக இருக்கும். மன்கான அதுவல் லில்லாஹி, யார் அல்லாஹ்வை விரோதம் கொள்கிறார்களோ, வ மலாயிகத்திஹி, அவனுடைய மலக்குமார்களை விரோதம் கொள்கிறார்களோ, வ ருசுலிஹி, அவனுடைய ரசூல்மார்களை தூதர்களை விரோதம் கொள்கிறார்களோ, அல்லாஹு தாலாவை யார் விரோதம் கொள்கிறார்களோ, மலக்குமார்களை யார் விரோதம் கொள்கிறார்களோ அவர்களை அல்லாஹ்வும் விரோதம் கொள்கிறான் என்று இந்த திருவசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான். மலக்குமார்கள் என்று சொன்னாலே அதிலே எல்லா மலக்குமார்களும் அடங்கி விடுவார்கள். மலக்குமார்கள், மலாயிக்கா என்பது ஒரு பொது சொல், பொது பெயர் சொல். ஆனாலும் அல்லாஹு தாலா வ ருசுலிஹி என்பதற்கு பிறகு வ ஜிப்ரீல, ஜிப்ரீலை யார் விரோதம் கொள்கிறாரோ, வ மீகால, மீகாயில் அலைஹி வஸல்லம் அவர்களை யார் விரோதம் கொள்கிறாரோ அல்லாஹு தாலாவும் அவர்களை விரோதம் கொள்கிறான் என்று குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். மலக்குமார்கள் என்று சொன்னதற்கு பிறகு தனிப்பட்ட முறையில ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரும் மீகாயில் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரையும் அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுவது அவர்களுடைய முக்கியத்துவத்தையும் அவருடைய கண்ணியத்தையும் எடுத்து காட்டுகிறது. குர்ஆனிலே இந்த திருவசனம் இறங்குவதற்கு ஒரு நிகழ்வு காரணமாக இருக்கிறது. யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, எங்களுக்கு ஐந்து கேள்விகள் இருக்கின்றன, இந்த ஐந்து கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லிவிட்டால் நாங்கள் உங்களை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாகி விடுகிறோம், உங்களை நபியாக உங்களுடைய அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றுக்கொள்கிறோம். காரணம், இந்த ஐந்து கேள்விகளுக்கும் தூதர்களை தவிர வேறு எவராலும் பதில் சொல்ல முடியாது. அதிலே ஐந்தாவது கேள்வியாக இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லிவிட்டால் உங்களை நாங்கள் ஈமான் கொள்கிறோம் என்று சொல்லி கேள்வியை கேட்கிறார்கள். ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு மலக்கை அல்லாஹு தாலா நியமித்திருப்பான். அந்த அடிப்படையில உங்களுக்கு எந்த மலக்கை நண்பராக அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான் என்ற கேள்வியை முன்வைக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரயீல் என்று பதில் சொல்லுகிறார்கள். உடனே யூதர்கள், ஜிப்ரயீலா அதுவுனா, ஜிப்ரயீல் எங்களுடைய விரோதி. ஏனென்றால் ஜிப்ரயீல் அதாபுகள், வேதனைகளை இவைகளைத்தான் கொண்டு வருவார். ஆனால் மீக்காயில் என்று நீங்கள் சொல்லி இருந்தால் நாங்கள் உடனே உங்களை ஈமான் கொண்டிருப்போம். காரணம், மீக்காயில் ரஹ்மத்தை கொண்டு வருவார், மீக்காயில் மழையை கொண்டு வருவார், மீக்காயில் மரம் செடி குடைகளை முளைக்கச் செய்வார். எனவே நீங்கள் மீக்காயில் என்று சொல்லாமல் ஜிப்ரயீல் என்று சொல்லிவிட்டீர்கள், உங்களை நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம் என்று சென்று விடுகிறார்கள். அல்லாஹு தாலா அதற்கு பிறகுதான் இந்த திருவசனத்தை இறக்கி வைக்கிறான். மலக்குமார்கள் ஜிப்ரயீல், மீக்காயில் யாரை விரோதம் கொண்டாலும் ஃபஇன்னல்லாஹ அதுவுன் லில் காஃபிரீன், காஃபிர்களுக்கு அல்லாஹ் விரோதியாக இருப்பான் என்கின்ற திருவசனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் துஆ செய்கின்ற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், நபிகளார் இப்படி துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம ரப்ப ஜிப்ரயீல வ மீகால வ இஸ்ராஃபீல, ஜிப்ரயீலுடைய இரட்சகனே, மீகாயிலுடைய இரட்சகனே, இஸ்ராஃபிலுடைய இரட்சகனே என்று அல்லாஹ்வை அழைத்து துஆ செய்வார்கள். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரை தனிப்பட்ட முறையிலே சொல்லி அவர்களுடைய இரட்சகன் என்று நபிகளார் குறிப்பிடுகிறார்கள் என்றால் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு உயர்வானவர்கள் என்பதை மனதிலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஒரு சமயம், நான் மீகாயிலை ஒரு தடவை கூட சிரித்து நான் பார்க்கவில்லையே, என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். அதற்கு ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள், மீகாயில் நரகம் படைக்கப்பட்ட நாள் முதலாய் அவர் சிரிப்பதே இல்லை. நரகத்தை கண்கூடாக பார்த்தவர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். அதனுடைய காட்சிகள், அதனுடைய கோரங்கள், அதனுடைய வேதனைகளை அவர் பார்த்ததிலிருந்து இன்று வரை அவர் சிரிக்கவே இல்லை என ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறி காட்டினார்கள். ஆம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மலையினுடைய பொறுப்பை அல்லாஹு தாலாவின் மூலமாக பெற்றிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா எங்கு மழை வர வேண்டும் என்று நினைக்கிறானோ அங்கு மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக மலையை இறக்கி வைப்பான். மலையுடைய பொறுப்பும் மரம் செடி கொடிகளுடைய பொறுப்பும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இருந்தது. இது போக மேகங்களுக்கு என்றே சில மலக்குகளை அல்லாஹு தஆலா நியமித்திருந்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், ராத் என்பது மலக்குகளிலிருந்து ஒரு மலக்கினுடைய பெயராகும். எந்த மலக்கை அல்லாஹு தஆலா மேகத்திற்கு பொறுப்பாக ஆக்கி வைத்திருந்தானோ அந்த மலக்கிற்கு பெயராகும். அவரிடத்திலே ஒரு நெருப்பால் ஆன சாட்டை அல்லது ஈட்டி அவரிடத்திலே இருக்கும். அதை வைத்து அவர் மேகத்தை அல்லாஹ் எங்கு நாடுகிறானோ அந்த இடத்திற்கு கொண்டு சென்று மழையை பெய்ய வைப்பார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பின்னால் நாங்கள் தொழுது கொண்டிருந்தோம். ரிஃபாஅத் இப்னு ராஃபி' ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கின்ற சஹாபி சொல்லுகிறார்கள், புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படி நாங்கள் தொழுது கொண்டிருந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கூஇலிருந்து எழுந்தார்கள். சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லியவர்களாக. பின்னால் ஒரு மனிதர் ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்ததற்கு பிறகு மனில் முத்தகல்லிம், இந்த வார்த்தைகளை சொன்னது யார் என்று கேட்டார்கள். அந்த மனிதர் நான் தான் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னிய பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முப்பதற்கும் மேற்பட்ட மலக்குமார்கள், முப்பது சொச்சம் மலக்குமார்கள் இதனுடைய நன்மையை யார் முதலிலே எழுதுவது என்று போட்டி போட்டுக் கொண்டிருப்பதை நான் என் கண்களால் பார்த்தேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்றால் இந்த வார்த்தைகளுடைய நன்மைகளுடைய அளவுதான் எவ்வளவு. எனவே நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருப்போம், ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.